எனக்கு பசிக்குது. எனக்கு என்ன தெரியும்? என்னைய பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு பசிக்குதுங்க, முதல்ல சோறை வாங்கி தாங்கன்னு. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு, ஒரு பக்கம் இவங்க என்ன நம்மளே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்கன்ட்டு. எவ்வளோ கொடுமை தெரியுமா அப்போல்லாம். அதனால் வந்து அவங்க அவங்க பொத்திக்கிட்டு, பொம்பளை ஆம்பளையும் பொத்திக்கிட்டு லவ் பண்ணோமா, பேசுனோமா, சாப்பிட்டோமா, சினிமாவுக்கு போனோமா, ஃப்ரெண்டாக இருந்தோமா, அதோட பொத்திக்கிட்டு இருந்துக்கிட்டு கல்யாணத்து வரைக்கும் போகாதீங்க, போகாதீங்க. அது உங்களுக்கு தான் வினையில் வந்து முடியுது, தெரியுதா? 10 மாதம் பெற்று எடுத்து வளர்த்து ஆசை ஆசையாக நம்ம புள்ள கடைசி வரைக்கும் இருக்கும், நம்மளை பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. எதுக்கு போகிறீங்க, லவ் பண்ணுறீங்க? எதுக்கு எவளுக்கும் போய் வாழ்க்கை கொடுக்குறீங்க? ஆ, அதை அந்த இனம் ஜனத்தோட போய் கல்யாணம் முடிங்க. இல்லாட்டி வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்கள போய் பார்த்து முடிங்க. நீங்கள் வந்து 2 லட்சம் சம்பளம் வாங்குவீங்கள, இல்லாத குடும்பத்துக்கு வாழ்க்கை கொடுங்க. அந்த ஏழ்மையான குடும்பம் ஜாதியெல்லாம் பார்க்காது. நிறையா பேர் ஜாதி பார்க்காம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பா கொடுமையாக நடக்குதுப்பா, அதெல்லாம் தப்புப்பா, வேணாம்ப்பா. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டோமா கொண்டோமா வச்சோமா அப்படின்னு இருங்க. எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? எங்கள் வீட்டிலலாம் 2 பேர்த்துக்குமே என்ன சொல்கிறது, வேறு ஜாதி பிள்ளைங்க தான். அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க, இந்த வாழ்கிறாங்க அவங்க. ஏன் இப்போ அந்த பிரச்சனைன்னு தெரியுது, அப்புறம் என்ன அந்த லவ்வுக்குள்ளே போடுறது? அந்த லவ்வுக்குள்ளே கவர்மெண்ட்டு தான் காரணம். கவர்மெண்ட் வந்து வா போய் லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிச்சா எனக்கு அவ்வளோ ஆத்திரமாக வருது. எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் எனக்கு பிடிக்காது. எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த கட்சி ஆளுகளாக கூட இருக்கட்டுமே, எனக்கெல்லாம் பிடிக்காது. அவங்களே நீங்கள் தூக்கி போடுறீங்க. அவங்க போய் போய் லவ் பண்ணுண்டாங்களா? அவங்கனால என்ன செய்வாங்க? ஏதாவது கொடுத்து உதவுவாங்க. இவ்வளோதான் பண்ண முடியும் கவர்மெண்ட்டு. நம்ம தான் அடக்கி உடக்கி அமைக்கிக்கிட்டு நம்ம வீட்டில் அம்மா இருக்குது, அப்பா இருக்குது, தங்கச்சி இருக்குது, அக்கா இருக்குன்னு நம்ம வாழ்க்கையை ஒழுங்காக கொண்டு போகணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக வளர்த்து இப்படி போகிறீங்களே, இதெல்லாம் தேவையா? என்ன கொடுமையாக இருக்கும் ஒன்று ஒன்று பார்க்கும் போது. சும்மா எப்போ பாரு கவர்மெண்ட்டே தூக்கி தூக்கி போடுறீங்க. கவர்மெண்ட் என்ன செய்யணுமா? என்ன செய்யணும்? நீ போனது போயிட்ட, உன் குடும்பத்தை அழிச்சிட்ட. இனிமேல் கவர்மெண்ட் என்ன தண்டனை கொடுத்தாலும் என்ன நீ வரப்போறியா? வரப்போறியான்றேன். வேதனைக்கு மேலே வேதனையாக இருக்கு. லவ்வு லவ்வு ஒரு கேடு உங்களுக்கெல்லாம். எதுக்கு லவ்வு? அமுக்கிக்கிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருங்கப்பா. லவ்வும் பண்ணாதீங்க, கிவ்வும் பண்ணாதீங்க. அதுக்கு பிரச்சனை சரிங்களா? எனக்கு நான் 1 ஹவர் போடாதவங்க இருந்தால் 2 லைக் போட்டு விடுங்க. ஒரு 2 லைக் போட்டு விடுங்க, ஒரு ரவுண்டாக வரட்டும். சரிங்களா?
அப்பா, நான் வீடியோவில் போடுறேன், வெவ்வேறமாக போடுறேன் வீடியோவில். லவ் பண்ணுறவங்களுக்கு லவ் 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 சொன்னானே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தானே அப்படின்ட்டு. அந்த லவ் பிரச்சனை வருதா அதோட தலையை முழுகிடணும் தெரியுமா? எல்லாம் பிள்ளை பெற்றவங்க தான், எல்லா வேலையும் பார்த்தவங்க தான், எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சவங்க தான். யாருமே வந்து சொல்லும் போது கேட்கவே மாட்டுறீங்க. கேளுங்க கொஞ்சம். வேணாம் அங்கே இருக்க பிரச்சனை வருதுன்னா ஒரு கும்பிட போட்டுருங்க. கும்பிட போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போங்க, நாங்கள் பாட்டுக்கு இருக்கோன்னு விட்டுருங்கப்பா. ஆயா மணி ஆச்சு, தூங்க போங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. இந்தா அவ்வளோதான், இன்னும் ஒரு 2 நிமிஷம். சரியாப்பா? சரி, நான் லைவை முடிச்சுக்கிறேன். எனக்கு நிஜமாவே தலை வேற வலிக்குது. நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. லவ் பண்ணுறவங்களாம் யோசித்து பண்ணுங்க. ஏன்னா லவ் பண்ணுறீங்கல்ல, இல்லாத வீட்டு பிள்ளைய பண்ணிக்க வாழ்க்கை கொடுங்க. இனிமேல் லவ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இல்லாத ஏழ்மையான வீட்டு பிள்ளைய தேடி பாருங்க, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல அதுலேயுமே பிரச்சனை இருந்தால் ஒதுங்கிருங்க. லவ் உங்களுக்கெல்லாம் தேவையா? நான் விக்னேஷ். சரிப்பா விக்னேஷு, நானும் போய் தூங்குறேன். எனக்கும் தலை வலிக்குது, தூக்கம் வருது, பசிக்குது. என்ன இருக்குன்னு பார்ப்போம். இட்லி சாப்பிட்டு வந்தேன், கொஞ்சம் பசிக்க தான் செய்யுது. பால்லாம் இல்லை ஃப்ரிட்ஜில். சரிங்களா? ஏதோ வியாபாரத்துக்கு போகிறனால தான் ஆயா ஒரு கத்திரிக்காய் தக்காளி இது மாதிரி வாங்கிட்டு வரேன். இந்த பையங்களுக்கு அவங்க அம்மா அப்பாவும் வேலை வெட்டிக்கு போயிட்டாங்க. அவங்க அப்பா இல்லை, அவங்க அம்மா தான் வேலைக்கு போயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் கண்ணுக்கு தெரியாமல் கஷ்டப்படுறாங்க சோத்துக்கு இல்லாமல். அதே மாதிரி தான் அந்த பயலுக இருக்காங்க. சோறு காய்ச்ச ஆள் கிடையாது, சோத்து கொடுக்க ஆள் கிடையாது. நான் தான் வந்து வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். இது ஒரு தர்மம் மாதிரி நமக்கு தர்மம் தலை காக்கும். சரிங்களா? சரிப்பா, நான் தூங்க போகிறேன். பாய். எல்லா பேரும் நீங்களும் தூங்க. எனக்கு.